திருமண பொருத்தம். மணமகள் உத்திரம் நட்சத்திரம் கன்னி ராசி, மணமகன் அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி. தினப்பொருத்தம் இருக்கிறது. கணப்பொருத்தம் இருக்கிறது. மகேந்திர பொருத்தம் இல்லை. ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இல்லை. யோனி பொருத்தம் இருக்கிறது. ராசி பொருத்தம் இருக்கிறது. ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறது. வசிய பொருத்தம் இல்லை. ரட்சி பொருத்தம் இருக்கிறது. வேதை பொருத்தம் இருக்கிறது. நாடி பொருத்தம் இருக்கிறது. மொத்தம் 8 பொருத்தங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. மணமகன் மணமகள் வாழ்க வளமுடன். மறுபடி வேற ஒரு பதிவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.